ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்பொழுது இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதங்களில் பொதுவாகவே நமக்கு மழை குளிர் காலங்களில் ஏற்படுகின்ற பலவிதமான பிரச்சனைகள் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஏற்படுது. இப்போ இந்த காலகட்டங்களில் நமக்கு லிவர்னுடைய சக்தி நன்றாக இருக்கணும். எப்பொழுதுமே லிவர் நன்றாக இயங்கணும். ஸோ இந்த மழை குளிர் காலங்களில் நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான 3 யோகாசனங்கள். இந்த நேரத்தில் இந்த யோக கலைகளை நமக்கு அளித்த மாமுனி பதஞ்சலி மகரிஷியை உளமாற பிரார்த்தனை செய்து அவருக்கு ஒரு பல கோடி நமஸ்காரங்களை செய்து உங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுக்க உள்ளேன். ஏனென்றால் இந்த கலைகளை நமக்கு அளித்தவர் யோக தந்தை மாமுனி பதஞ்சலி மகரிஷி. அவர்தான் நமக்கு ஆசனங்களை அழகாக வரிசைப்படுத்தி லட்சக்கணக்கான ஆசனங்களை கொடுத்துருக்கிறாரு. அதில் மிக முக்கியமான ஆசனங்களாக நமது சித்தர்கள் ஞானிகள் தேர்ந்தெடுத்த அந்த முக்கியமான ஆசனங்களிலும் மழை காலங்கள், குளிர்காலங்களில் செய்யக்கூடிய முக்கியமான ஆசனங்கள், வெயில் காலங்களில் செய்யக்கூடிய ஆசனங்கள், அப்படி பிரித்து பார்க்கும் பொழுது இந்த மழை காலங்களில், இந்த குளிர்காலங்களில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் நாம் ஒரு 3 முக்கிய ஆசனங்களை பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். இந்த மழைக்காலங்களில் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனையும் வராது. லிவர்னுடைய சக்தி நன்றாக அது இயங்கினாலே உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். மூச்சோட்ட மண்டலம் நன்றாக இயங்கும். வெப்ப ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்கும். அப்போ அந்த வகையில் நம்ம இன்றைக்கு 3 முக்கியமான ஆசனங்கள் பார்க்க போகிறோம். முதல் ஆசனமாக நம்ம பார்க்க இருப்பது யோக முத்ரா அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக சுகாசன நிலை, இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ யோக முத்ரா பண்ணுறதுக்கு முதல்ல பத்மாசனம் போட்டுக்கிடணும். இப்போ நிறையா உடல் பருமனாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பத்மாசனம் வராது. அதனால் சுகாசனத்தில் யோக முத்ரா முதல்ல பண்ணி காமிக்கிறேன். இது சுகாசன நிலை. கைகளை பின்னாடி கட்டிக்கிடணும். மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்பினிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். இந்த மாதிரி 3 முறை பண்ணிக்கணும். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் யோக முத்ரா பண்ணி காமிக்கிறேன். ஒரு கால் மட்டும், அடுத்த கால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
இன்னொரு தடவை பண்ணி காமிக்கிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். இப்போ பத்மாசனத்தில் யோகா முத்ரா பண்ணி காமிக்கிறேன். இது பத்மாசன நிலை. கை பின்னாடி கட்டிக்கணும். மூச்சு வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். இப்போ கர்ண புஷ்ட ஜானு பத்மாசனம். கை பின்னாடி கட்டிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
அடுத்த பக்கம்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இன்னொரு தடவை.
1 2 3 4 5 6 7 8 9 10.
Another side.
1 2 3 4 5 6 7 8
9 10. Relax. இப்போ பர்வட்டாசனம். மெதுவாக கை மேலே கொண்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
இன்னொரு தடவை.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ள இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேர்களே, எளிமையான ஆசனம் யோகமுத்ரா. அந்த யோகமுத்ராலே ஒவ்வொரு சைடு கர்ணபுஷ்ட, ஜானு பத்மாசனம், பர்வட்டாசனம். இதை நல்லா ஒவ்வொன்றையும் மூன்று மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கும். லிவருக்கு ஒரு கவர் இந்த யோக முத்ரா அப்படிங்கிறது யோக சாஸ்திரம் சொல்கின்றது. லிவர் நன்றாக இயங்கும் பொழுது நம்ம உடம்புல உஷ்ணத்துடைய தன்மையும் கரெக்டாக இருக்கும், பித்தம் சமமாக இருக்கும். இந்த குளிர்காலங்களில் மழை காலங்களில் நமக்கு அஜீரண கோளாறு ஏற்படாது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் இந்த பத்மாசனத்தில் உட்கார்ந்தாலே தலை முதல் கால் வரை அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல இரத்த ஓட்டம், மூச்சோட்டம், வெப்ப ஓட்டம் நன்றாக இருக்கும். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு வலி வராது. இந்த குளிர் மழை காலங்களில் நமக்கு வாயு பிரச்சனை, வாயு பிடிப்பு அந்த மாதிரி எதுவுமே வராது. சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். இந்த பயிற்சி செய்வதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய நேரம் 5 நிமிடம் கூட கிடையாது. 5லிருந்து 10 நிமிடத்திற்குள் நம்ம இந்த குளிர் மழை காலங்களில் குறிப்பாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் செய்யக்கூடிய முக்கியமான அந்த ஆசனங்களை இடைவிடாமல் பயிற்சி செய்யுங்கள். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.